Hi friends, welcome to my channel. நான் மாலதி. எல்லாரும் எக்ஸாம்க்கு நல்லா படிச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் படிச்சிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் ரொம்ப நாளாக வீடியோ வராததுக்கு மெயின் ரீசனுமே அதுதான். வேலைக்கு போயிட்டு வந்து படிச்சுட்டு வீடியோ எடுத்து போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா காலக்கோடு. நமக்கு ஸ்கூல் டைமில் காலக்கோடுன்ற ஒரு கான்செப்ட் நம்ம படிச்சிருப்போம் சோஷியல் சயின்ஸில். அது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அது அந்த கான்செப்ட்டை பேஸ் பண்ணி இப்போ நம்ம எக்ஸாமுக்கு எப்படி ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். காலக்கோடு அப்படின்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பர்டிகுலர் இயர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 1867லேருந்து 1868 வரைக்கும் என்ன நடந்தது, அதுக்கப்புறம் 34ல என்ன நடந்தது, அதாவது ஒரு இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த இயர்ல நமக்கு என்ன நடந்ததுன்றதை குறிக்கிறது தான் காலக்கோடு. அதாவது இந்த கான்செப்ட் எதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, நம்ம ஜிஎஸ்ல படிக்கிற இயர்ஸ்க்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, எந்தெந்த இயர்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் சேனல்லே கிடைக்குது. ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு ஒரு இதுக்குமே இருக்குது. இது பாருங்க, இது எக்கனாமிக் பொருளாதாரம், அதுக்கு ஃபுல்லாக எல்லா காலக்கோடுக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பாலிட்டி இந்திய அரசியல், அப்புறம் நவீன இந்திய வரலாறு. இது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், முந்தைய மற்றும் இடைக்கால இந்திய வரலாறு, அப்புறம் புவியியல். இதுக்காக இந்த காலக்கோடுக்கான பிடிஎஃப் தான் இது உங்களுக்கு டெலிகிராம் சேனலே இருக்குது. இது ரொம்பவே நமக்கு ரிவிஷன் டைம்ல ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்றத நான் சொல்றேன் பாருங்க. அதான் இப்போ பொருளாதாரம்ன்ற ஒரு டாபிக் எடுத்துட்டு நமக்கு இயர் மனப்பாடம் பண்ண முடியல, அந்த இயர்ல இருக்கிறது மறந்து மறந்து போயிடுது போது நம்ம படிச்சுட்டு இதை வந்து நம்ம ஃப்ரீ டைமாக இருக்கும்போது, ரொம்ப படிக்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது நம்ம இதை சும்மா திருப்பி திருப்பி பார்த்தனாலுமே நமக்கு ரொம்ப நல்லா நமக்கு வந்து ரிவைஸ் ஆன மாதிரி இருக்கும். 1867லேருந்து 68ல வந்து இங்க பாருங்க என்ன நடந்தது அப்படின்னு. அடுத்தது 34ல, அதாவது இந்த கான்செப்ட் வந்து வெறும் எக்கனாமிக் மட்டும். அடுத்து 1934ல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் 1990ல என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு இயர் அப்படியே வருங்க, இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. அதுக்கேற்ற மாதிரி இங்க டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. நிகழ்வுகள், மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், இதெல்லாம் இந்த இயர்க்குள்ள நடந்தது. அடுத்தது உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அதெல்லாம் இந்த இயர்க்குள்ள நடந்தது. ஒரு ஒரு இயர்ல ஸ்டார்டிங் டேட் முதல் கொண்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து 1/11/2016 தமிழ்நாட்டின் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இது கொண்டு வந்தாங்க அப்படின்றது. இந்த மாதிரி ஃபுல்லா எக்கனாமிக் இது ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. நீங்க இயர் என்ன இங்க முடிஞ்சிட்டு திரும்ப வேற வருதுன்னு பார்க்க, இந்த டாபிக்ல தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள்ல இந்த இயர்ல தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆல்பர்ட் மார்ஷல் தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை முதல் முதலில் கண்டறிந்தார், இது அப்படி கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது நம்ம பாலிட்டின் போனோம்னா பொருளாதாரத்துக்கு 2 பேஜ் இருக்கு. அடுத்தது பாலிட்டின் போட்டால் நிகழ்வுகள், அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, 1912 1913, நாடாளுமன்றம் கட்டிட வடிவமைப்பு எட்வின் லூட்டியஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். அதாவது இந்த இயர்ல வந்து அவங்க நாடாளுமன்றத்துக்கு ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப மனித உரிமைகள் இப்படி பார்த்தீங்கன்னா 7/6/1893 தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரியோரியாவிற்கு தொடர் வண்டியில் காந்தி பயணம். இந்த மாதிரி ஃபுல் டீடைல் நமக்கு இங்க இருக்கு. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வந்து எப்படி இருக்கும்னா ரிவிஷன் பண்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு ஒரு இயர் இது வந்து நிறைய சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிச்சவங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, கண்டிப்பா அவங்க வந்து இயர் ரிவைஸ் பண்றதுக்கும் இயர் வந்து மக பண்ணி நீங்க என்னதான் இயர் மக பண்ணாலுமே வந்து அது என்ன ஆயிடும்னா மறந்து போயிடும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நீங்க வந்து அவங்கலாம் பார்த்தீங்கன்னா நோட்ல போட்டு வச்சிருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நான் அதோட இமேஜ் லாஸ்ட்ல ஆட் பண்றேன். அந்த மாதிரி இல்லாம இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸியான பிடிஎஃப், நமக்கு டைம் இல்லாத நம்ம மாதிரி இருக்கவங்களுக்கு கிடைக்குது. இது நம்ம ஈஸியாக வந்து நம்ம படிச்சுட்டு இதில் ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நல்லாவே மனப்பாடமா இருக்கும். இது ஈஸியாகவும் இருக்கும். நம்ம புக்கில் படிக்கும்போது பேராகிராஃபாக ஃபுல்லாகவே படிச்சு வச்சிருப்போம். இது வந்து ஷார்ட் கட்டாக இருக்கும். இதில் இந்திய அரசியலமைப்பு பார்த்தீங்கன்னா 2012 POCSO சட்டம், அப்புறம் 2018 ஏப்ரல் குற்றவியல் சட்ட சீர்திருத்தம், இந்த மாதிரி ஃபுல்லாகவே இருக்கும். இந்திய அரசியலமைப்புக்கு 2 பேஜ் இருக்கு. அடுத்தது நவீன இந்திய வரலாறு. இதில் வந்து 1757 பிளாசிக் போர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஃபுல்லாக இது கொடுத்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்குன்னா டிராவலிங் டைம் நீங்கள் ஜஸ்ட் இதை வந்து ஒரு ரிவைஸ் மாதிரி போட்டுட்டே இருந்தீங்கன்னா கூட திடீர்னு திடீர்னு ஏதோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தமிழ்நாட்டு வரலாறு மற்றும் தமிழ்நாட்டு வளர்ச்சி. இதில் தான் ரொம்ப ஏகப்பட்ட இயர் வரும், ஏகப்பட்ட இன்சிடென்ட்ஸ் வரும். அதெல்லாம் வந்து நமக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, 1829, அதுக்கப்புறம் 1828, 66, 56, 60, 67, 61, 70, அந்த மாதிரி ஃபுல் இயர் இவ்வளோ இயர் நம்ம மனப்பாடம் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணுன்றது ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம். அது இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதுலேயே கூட உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஷார்ட் கட்ஸ் பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. இது 1880 கோபால் நாயக்கர் ஹைதர் அலி கூட்டணியுடன் வேலு நாச்சியார் ஆங்கிலேயர்களுடன் பேர் போரிட்டு வென்றார். இதில் வந்து நீங்கள் ஷார்ட் கட்ஸ் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு டெலிகிராம்லேயே அவைலபிளாக இருக்குது. இல்லை உங்களுக்கு எந்த டெலிகிராம்லையும் கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் நம்மளோட இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானுமே வந்து நான் உங்களுக்கு இதோட பிடிஎஃப் வந்து ட்ரை பண்ண தரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். இது முந்தைய மற்றும் இடைக்கால இந்திய வரலாறு. இதுவுமே ஃபுல்லாக இங்கே பாருங்க, எங்க இருந்து கொடுத்துருக்காங்க வீடியோவில் தெரியுது, எங்க இருந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பொது ஆண்டுக்கு முன்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் இடைப்பழங்கற்கால பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பொது ஆண்டுக்கு முன்லேருந்து அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் முகலாய பேரரசு. இதில் பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், விஜயநகர அரசுகள் அவங்க இந்த வருஷத்துல என்னென்ன போட்டாங்க, அப்புறம் முகலாய பேரரசு என்னென்ன போட்டாங்க, மராத்தியர்கள் என்னென்ன போட்டாங்க, இந்த மாதிரி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே இதை எடுத்து நல்லாவே யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே நல்லா படிச்சுட்டு. அதே மாதிரி புவியியலையும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல என்னென்ன இருக்குன்றதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு ரிவைஸ் பண்ணுறதுக்கு, ஜிஎஸ் படிச்சுட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் நான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே சொல்றதுக்காக.